தமிழக முதலமைச்சராக இருக்கிற தளபதி அவர்கள் அவருடைய இரண்டு கண்களாக பாதிப்பது ஒன்று கண் மற்றும் கல்வி, மற்றொன்று மருத்துவம். கல்வியும் மருத்துவமும் அனைவரையும் சென்றடைய வேண்டும். குறிப்பாக இந்த கல்வி வளர்ச்சிக்காகத்தான் தமிழக முதலமைச்சர் அவர்கள் கல்விக்காக பல்வேறு திட்டங்களை, வளர்ச்சி திட்டங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். இது தனியார் பள்ளி, இது ஐசிஎஸ்சி சார்புடைய பள்ளி. ஆக இந்த பள்ளி தனியார் பள்ளியாக இருக்கும், வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதே போல அரசு பள்ளிகள்லாம் ஒரு காலத்தில் இல்லாமலே இருந்தது. நாங்கள்லாம் படிக்கும்போது தனியார் பள்ளியே கிடையாது, ஒன்லி கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் தான், அப்படிதான் இருந்தது. கிறிஸ்டின் மிஷினரி சில ஸ்கூல்ஸ் இருக்கும், அவ்வளோதான். ஆனால் இன்னைக்கு தனியார் பள்ளிகள் கல்வி வளர்ப்பதற்காக பல்வேறு இடங்களிலே உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த அரசு பள்ளிகளிலே படிக்கிற மாணவர்கள் அவங்க தான் கிராமத்தில் இருக்கவங்கலாம் பெரும்பாலும் இந்த மாதிரி கிராமப்புறத்தில் இருக்கிறது. தனியார் பள்ளிகள்லாம் கிராமப்புறத்தில் இருக்கிறது ரொம்ப கஷ்டம், இங்கே தான் இருக்குது. அந்த மாதிரி கிராமப்புறங்களிலே அரசு பள்ளிகள் ஒரு காலத்தில் ஆரம்ப பள்ளி வளர்ச்சிக்கு காரணமாக இருந்தவர் பெருந்தலைவர் காமராஜர் என்பார். அதற்கு அப்புறம் அண்ணா, பிறகு கலைஞர். அப்போ அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம் இருந்தது. அதை கலைஞர் வந்த பிறகு மூன்று கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம் அமைய வேண்டும் என்று உத்தரவிட்டவர் தலைவர் கலைஞர். நீ மூணு கிலோமீட்டருக்கு ஒரு அரசு பள்ளி இருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த அரசு பள்ளியிலே ஐந்தாம் வகுப்பு வரை பாடம் சொல்லித்தரது மகளிர் தான் சொல்லித்தர வேண்டும். ஏன்னா மகளிர் படிக்கணும். இப்ப பார்க்கலாம், இங்க எல்லாம் மகளிர் இவ்வளவு பேர் படிச்சுட்டு உட்காந்துருக்கீங்க, பெரிய விஷயம்.